ஏழு நரகம், ஏழு வாசல். சகோதரர்களே, சில நரகத்தை துறக்கிறதே இல்லை. அதுல துறக்கப்படாத நரகம்தான் ஆக அடி நரகம், முனாஃபிக்குகளுடைய நரகம், முனாஃபிக்குகளுடைய நரகம். இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபல், ஆக கீழ் நரகம். அதுல போட்டு மூடினா துறக்கிறதே இல்லை. இந்த உலகத்துல எவ்வளவு முனாஃபிக் கூத்து காட்டுறான், கொஞ்சம் முடுங்க பாவம் அவன், அதை துறக்கிறதே இல்லை, மூடினா. நீங்கள் அவசரப்பட்டு கேட்ட நரகம் இதுதான். சகோதரர்களே, சக்கராத்திலே விளங்கிரும் சொர்க்கவாதியா நரகவாதியா. அதுக்கு பிறகு வெளியிறங்குறண்டா யாரையும் பிடிக்கல. நரகவாதி என்று முடிவெடுக்கப்பட்டா யாரை போய் பிடிக்க போறீங்க? அதனால சகோதரர்களே, வாழ்க்கை அல்லாஹ் தந்திருக்கிறான், தௌபா செய்வோம், அல்லாஹ்வை நெருங்குவோம், இந்த பாவங்களை விட்டும் எங்களை ஒதுக்கி கொள்ளுவோம். எவ்வளோ திருந்தேலுமோ, எவ்வளோ தௌபா செய்யலுமோ. அங்க போய் இன்றைக்கே உலகத்துல உங்களுக்கு தெரியும், யாரை விட்டாலும் சொல்ற வார்த்தை என்ன, மனுஷனை நம்ப இயலாது. அங்க போயா நம்ப போறீங்க, நரகத்துக்கு போயா நம்ப போறீங்க, யாரை நம்புறது? ஒருத்தன் உதவிக்கு வர மாட்டான்றதை விளங்கி நரகத்தை விட்டு நெருப்பை விட்டு. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுகைக்கு பிறகும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகும் ஏழு ஏழு தடவை அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், யா அல்லாஹ் நரகத்தை விட்டு என்ன பாதுகார், ஏழு தடவை துஆ செய்வாங்க. ஏனெண்டா லஹா சபஅத்து அப்வாப் லிகுல்லி பாபின் மின்ஹும் ஜுஸ்உம் மக்ஸூம். நரகத்துக்கு ஏழு வாசல்கள் இருக்கிறது, அல்லாஹ் பிரிச்சிருவான், நீ இந்த வாசலால போயிடு. ஏழு நரகம், ஏழு வாசல். சகோதரர்களே, சில நரகத்தை துறக்கிறதே இல்லை. அதுல துறக்கப்படாத நரகம்தான் ஆக அடி நரகம், முனாஃபிக்குகளுடைய நரகம், முனாஃபிக்குகளுடைய நரகம். இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபல், ஆக கீழ் நரகம். அதுல போட்டு மூடினா துறக்கிறதே இல்லை. இந்த உலகத்துல எவ்வளவு முனாஃபிக் கூத்து காட்டுறான், கொஞ்சம் முடுங்க பாவம் அவன், அதை துறக்கிறதே இல்லை, மூடினா. அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுடைய தலைமையில் இருப்பான் நரகத்தில். அதுக்கு மேல காஃபிர்களுடைய நரகம், யகூதிகளுடைய நரகம், அல்லாஹ்வை மறுத்தவர்களுடைய நரகம். சகோதரர்களே, ஆறு நரகம் துறக்கிறதே இல்லை. ஆக மேலுள்ள நரகம் இருக்குது, இது மட்டும்தான் திறந்திருக்கு. அதுல யார் இருப்பா? உலகத்தில வாழ கொல பாவம் செஞ்ச முஸ்லிம், தொழுதிருக்கிறார், நோன்பு பிடிச்சிருக்கிறார், ஆனா பாவி, தௌபா செய்ய. ஹதீஸ்ல வந்திருக்குது, இவரை போட்டா இவர் எல்லாமே பத்தும், ஆனா சுஜூத் செய்த இடம் பத்தாம் வரி. அவ என்ன விளங்குது? தொழுதிருப்பான் இவன், தொழுதிருக்கிறார், நரகத்துக்கு போறார். இமாம் புகார் ரஹிமஹுல்லா சுஜூதுடைய சிறப்புல இந்த ஹதீஸை கொண்டு வரார். சுஜூத் செய்திருப்பான் நரகம். அவ சுஜூத் செய்த இடம் பத்தாது, ஆனா மத்த இடமெல்லாம் பத்தி அப்படியே கருப்பா இருக்கும். நாங்க அல்லாஹ் இடத்துல துவா கேட்கணும், யா அல்லாஹ் இதுக்கும் போய் திறப்படாது. அப்ப நாங்க மத்தவனை போல வாழப்படாது. அவரை பார்த்து இவரை பார்த்து பாருங்க அவர் தொழுகிறாரு நல்லா தானே வாழ்றார், இது மடத்தனமான சிந்தனை. அவனும் பாவம் செய்யறான், நானும் செய்யறேன்னு. அவனும் லோன் எடுக்க, நானும் எடுக்கிறேன் லோன். அவனும் முன்னுக்கு வந்துட்டான் துனியால, நானும் அப்படி பார்த்துறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, ஆயிரம் பேர்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை நரகத்துக்கு அனுப்பிட்டு அல்லாஹ் ஒரு ஆளை சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அல்லாஹ்வோட ரஹ்மத் எங்கன்னு பாக்குறீங்களா? சஹாபாக்கள் அழத் தொடங்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் கியாமத்து மட்டும்தானே எதிர்பார்த்து வாழ்ந்தது அவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஜூஜ் மஜூஜ் எங்க போயிட்டாங்க? யஜூஜ் மஜூஜ் என்ற படைப்பேருக்கு நரகத்துக்கு தான். அப்ப தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை நரகத்தில் அல்லாஹ் போட்டா ஒரு ஆளை சொர்க்கத்துல போகும். மிக கஷ்டப்பட்டு செலக்ட் ஆகும். முழு ஸ்ரீலங்காலையும் எலெக்ஷன் கேட்டாங்க, ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் எலெக்ஷன் கேட்டாங்க. பார்லிமெண்ட் எத்தனை சீட் இருக்கு? அவ்வளவு பேரும் சீட் இருக்கா பார்லிமெண்ட்ல? அங்க இருக்கு இருநூத்தி சொச்சம் தான், அங்க இருக்கு இருநூத்தி சொச்சம் சீட் தான். மத்தவங்க எல்லாம் ரிஜெக்ட். செலவழிச்ச காசி போங்க, கஷ்டப்பட்டமே ஊர் ஊரா இல்ல உங்களுக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் செலக்ட் பண்ணுவான் சொர்க்கத்துக்கு. நாங்க அந்த கூட்டத்துல சேரோம், அதான் தேவை. நரகத்துக்கு போய் சொர்க்கத்துக்கு வாரண்டா அது அதை பெரிய அதாப்.